வணக்கம், இது உங்கள் நிதிப் பயிற்சியாளர். ஒவ்வொருவர் வாழ்விலும் ஒரு கடினமான தேர்வு வரும். ஒரு பக்கம் பணத்தின் பாதுகாப்பு, இன்னொரு பக்கம் மக்கள் சேவைக்கான அழைப்பு. இந்த கேள்விக்கு தமிழ்நாட்டின் உச்ச நட்சத்திரமான தளபதி விஜய் பதில் சொல்லியிருக்கிறார். அவர் இழந்தது என்ன தெரியுமா? ஒரு படத்திற்கு நூற்றுக்கணக்கான கோடிகள் சம்பளம். அவர் தேடுவது என்ன தெரியுமா? கோடிக்கணக்கான மக்களின் ஆதரவு மற்றும் ஒரு புதிய சமூகத்திற்கான மாற்றம். இது வெறும் அரசியல் பிரவேசம் அல்ல. இது ஒரு கலைஞர் தன் செல்வத்தை துறந்து மக்கள் சேவையை நோக்கி நடக்கும் தியாகப் பயணம். இதுதான் இன்றைய AramTec ஆவணப்படத்தின் ஆய்வு. தி கோல்டன் கேஜ். முதலில் அவர் தியாகம் செய்த வாழ்க்கையை பற்றி பார்ப்போம். ஒரு படத்திற்கு நூற்றுக்கணக்கான கோடிகள் சம்பளம். அடுத்த 10 ஆண்டுகளில் குறைந்தது 1500 கோடி வருமானம். இது வெறும் பணம் அல்ல. இது இந்திய சினிமாவில் ஒரு நடிகர் அடையக்கூடிய அதிகாரத்தின் உச்சம். அவர் நினைத்தால் உலகின் எந்த மூலையிலும் ஆடம்பர வாழ்க்கையை வாழலாம். அவருக்கு பின்னால் ஒரு மாபெரும் ரசிகர் படை. அவரைச் சுற்றி ஒரு அசைக்க முடியாத பாதுகாப்பு கோட்டை. ஆனால் அவர் அந்த கோட்டையை தானே உடைத்தெறிகிறார். The arena of sacrifice. இப்போது அவர் நுழையும் புதிய களத்தை பாருங்கள். அரசியல். இங்கே எதிரிகள் நிஜத்தில் வருவார்கள். இங்கே கைத்தட்டல்கள் குறையும், விமர்சனங்கள் அதிகமாக இருக்கும். இது 24 மணி நேர வேலை. குடும்பம், தனிமை, நிம்மதி அனைத்தும் இனி பொதுவெளியில் கேள்விக்குள்ளாக்கப்படும். சினிமாவின் சம்பளம் நின்றது. ஆனால் கட்சி அமைப்புச் செலவு, மக்கள் தொடர்புச் செலவு என பணம் வெள்ளம் போல் வெளியேறும். அவர் முதலீட்டுச் செய்வது பணத்தை அல்ல. அவர் முதலீட்டுச் செய்வது தன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும், தன் குடும்பத்தின் பாதுகாப்பையும், தன் மீது மக்கள் வைத்திருக்கும் கடைசி நம்பிக்கையையும். AramTec பாடம். ஏன் இந்த மாபெரும் தியாகம்? இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? பாடம் 1. உச்சத்தில் இருக்கும் போதே வெளியேறு. ஒரு புத்திசாலி தொழிலதிபர் தன் மதிப்பின் உச்சத்தில் இருக்கும் போதே அடுத்த கட்டத்திற்கு தாவுவான். தளபதி விஜய் தன் சினிமா புகழின் உச்சத்தில் இருக்கும் போதே அதை சமூக முன்னேற்றத்திற்கு மாற்றுகிறார். இது ஒரு கணக்கிடப்பட்ட திட்டம்.
பாடம் 2. பணத்தை தாண்டிய பார்வை. ரூபாய் 1500 கோடி என்பது ஒரு பெரிய சாம்ராஜ்யம். ஆனால் அதைவிட பெரிய சாம்ராஜ்யம் கோடிக்கணக்கான மக்களின் மனதில் இடம் பிடிப்பது. இதற்கு பணத்தை தாண்டிய ஒரு பார்வை வேண்டும். பாடம் 3. சிங்கத்தின் பாதை. தளபதி விஜய் தன் ரசிகர்களுக்கு ஒரு கதை சொல்வார். ஒரு காட்டில் எல்லா மிருகங்களுக்கும் புலிதான் பெரியது என்று சொல்லும். ஆனால் சிங்கம்தான் காட்டின் ராஜா. அந்த சிங்கம் அதிகாரத்திற்காக போராடுவதில்லை, அது தன் இடத்தை உறுதி செய்யவே போராடுகிறது. விஜயின் இந்த அரசியல் பயணமும் அந்த சிங்கப்பாதை போலத்தான். அவர் அதிகாரத்திற்காக வரவில்லை, தன் இடத்தை உறுதி செய்ய வருகிறார். இது பணத்தால் அளவிட முடியாத ஒரு தலைமைப் பண்பு. அவர் வாக்கு கேட்க வரும்போது ஓட்டிற்காக வரவில்லை. அவர் தன் வாழ்க்கையை உங்கள் நம்பிக்கையாக முதலீடு செய்து சேவையாற்ற வருகிறார். இப்போது கேள்வி உங்களிடம். நீங்கள் பாதுகாப்பாக இருக்கும் அந்த தங்கக்கூட்டின் கதவுகளை உடைக்க தயாரா? உங்களின் ரூபாய் 1500 கோடி எது? அதை தியாகம் செய்து நீங்கள் அடைய விரும்பும் அந்த லட்சியம் என்ன? கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த முக்கியமான ஆய்வில் சந்திக்கலாம். நன்றி.